அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை வந்து ஒரே இரவில் உங்கள் வேலை முடிஞ்சிடும். அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொடுத்துருக்கிற இயந்திரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான இயந்திரம். இந்த இயந்திரத்தை எப்படி பயன்படுத்துறதுன்னு நான் சொல்லிடுறேன்னா, ஆண் பெண் வசியத்திற்கு உரிய இயந்திரம் இது. ஒன் சைடு லவ்வுக்கு ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க, லவ் பண்ணிட்டு இருக்கிறவங்க திடீர்னு பிரிஞ்சு போயிட்டாங்கனாக்கா அவங்க பண்ணலாம். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்க பண்ணலாம். தனிப்பட்ட முறையில் யாராவது நீங்கள் விரும்புகிறீங்கனாக்கா பண்ணலாம். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுள்ள ஏதாவது பிரச்சனை இருக்குன்னாக்கா பண்ணலாம். மொத்தத்தில் நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்தணும். நல்ல ப பவர்ஃபுல்லான ஒரு முறை இது. இது வந்து ஒயிட் கலர் பேப்பரில் பிளாக் கலர் பேனாவால் நீங்கள் வரையணும். நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி ஒரு முறைப்படி ஃபில் பண்ணுங்கள். பண்ணி முடிச்சப்பறம் இது என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன்னா, இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, இது ஒரு நாள் இரவு முழுக்க உங்கள் தலையணைக்கு கீழே வச்சு படுத்துருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக, ஒரு நைட் ஃபுல்லாக, சாரி ஒரு நைட்டு ஃபுல்லாக உங்கள் தலையணைக்கு கீழே வச்சு படுத்துருங்க. நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி மறுநாள் காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் வெளியே போகும்போது ஈவினிங்குள்ளே உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணுன்னாக்கா, ஏதாவது ஓடுற தண்ணி இருந்தால் போட்டுடலாம். அசுத்தமான தண்ணியிலலாம் போடக்கூடாது. அப்படி இல்லைனாக்கா எங்கேயாவது ஒரு கால் படாத இடமா பார்த்து புதைக்கணும் அல்லது போட்டு விட்டுருங்க. அவ்வளோதான். இதுக்கு மேலே எதுவும் பண்ண வேண்டாம். மந்திரங்கள்லாம் எதுவுமே கிடையாது. இந்த எந்திரத்துக்கு சக்தி அதிகம். ஒரு நாள் இரவிலேயே உங்களுடைய வேலையை முடித்து கொடுத்துரும். இப்போ இதற்கு உண்டான மந்திரத்தை ஸ்க்ரீனில் பாருங்கள். ஒரு பாக்ஸ், நீளமான பாக்ஸ் போட்டு நடுவில் மூன்று கட்டங்கள் வர மாதிரி போடுங்க. அதில் ரைட் ஹேண்ட் சைடு ஃபஸ்ட்டு லாம், அதுக்கப்புறம் நடுவில் நூன், அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் செவன் ப்ளஸ் போடுங்க. மேலே நீங்கள் விரும்புகிற நபருடைய பெயர், பெண்ணாக இருந்தால் பெண் பெயர், கீழே ஆண் பெயர். ஒரு பெண் ஒரு ஆணை விரும்புகிறாங்கனாக்கா ஆணோட பேர் மேலே வரணும், பெண்ணோட பேர் கீழே வரணும். இப்படி எழுதி முடித்தப்புறம் நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். மறுநாள் உங்களுக்கு வெற்றி உறுதியாக நிச்சயமாக கிடைக்கும்.